ஜாதகத்தை வச்சு அவங்களோட படிப்பு, உயர்கல்வி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஜாதகத்தில் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடம் வந்து கல்வி, +2 வரைக்கும் சொல்லலாம். 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, டிகிரி வரைக்கும் சொல்லலாம். 9ஆம் இடம் என்பது சிறப்பு கல்வி, டபுள் டிகிரியோ இல்லை ரிசர்ச் பண்ணுறாங்களோ, பிஹெச்டி பண்ணுறாங்களோ, வெளிநாடு போய் மேற்கொண்டு உயர்கல்வி படிக்கிறாங்களோ, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஜாதகங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதில் வந்து எப்படின்னா ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தால் அவங்க டெக்னிக்கல் கல்வியில் பெரிய லெவலில் வரலாம். அதாவது எப்படின்னா சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இது நீ வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் சனி காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன், சனி கேது காம்பினேஷன், இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தாச்சுன்னா அவங்க வந்து ஐடி ஃபீல்டில் COMPUTER லெவலில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் சனியினுடைய காம்பினேஷன் வரும்போது அதுக்கு பொதுவாக ஸ்க்ரீன் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்க்ரீன் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா COMPUTER படித்தவங்களும் ஸ்க்ரீனில் இருப்பாங்க, டிவி சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்களும் ஸ்க்ரீனில் இருப்பாங்க, சினிமா துறையில் உள்ளவங்களும் ஸ்க்ரீனில் இருப்பாங்க. அது எந்த அளவுக்கு வருகிறது என்பதை வச்சு தான் கல்வி கண்டுபிடிக்க முடியும். ராகு வலுவாக இருந்துச்சுன்னா பொதுவாக ஒரு சினிமாவில் இருக்காங்கன்னுட்டா புதன் வலுவாக இருந்தால் இசைத்துறையில் வரலாம், கேது வலுவாக இருந்தால் இசைத்துறையில் வரலாம். சூரியனுடைய அமைப்பு செவ்வாயினுடைய அமைப்பு சேர்ந்தால் ஒளிப்பதிவாளர், அதாவது லைட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடத்தோடு தொடர்பு வைத்து அது சந்திரசனி காம்பினேஷன் இருந்தால் அவர்கள் ஒளிப்பதிவாளர்கள், சவுண்ட் சிஸ்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து பொதுவாக கலைக்கரகம், ராகு இருந்தால் அபிநயம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து நாட்டியம் வரணும்னா அபிநயம் வரணும்னா ராகு வலுவாக இருக்க வேண்டும். அப்படி இந்த கிரகங்கள் வலுவாக இருக்கும்போது அவங்க சினிமா துறையில பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாழன் சனி ஒரு ஜாதகத்திலே வலுவாக இருந்தால் அவங்க எம்பிஏ, தற்காலத்தில் இருக்க எம்பிஏ படிக்கக்கூடிய வாய்ப்புகள், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாழன் செவ்வாய் வலுவாக இருந்தால் அவர்கள் வந்து பிசிக்ஸ் துறையிலே வேற அமைப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் செவ்வாய் காம்பினேஷன் வரும்போது எம்டெக் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி காட்டும். அப்போ சனி செவ்வாய் சந்திரனுடைய தொடர்பு ஏற்படும் போது அவங்க வந்து எப்படின்னா விவசாயத்துறையிலே பெரிய லெவலில் வரக்கூடிய அந்த விவசாய கல்விகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சுக்கிரன் சந்திரன் சனி சேர்க்கை ஏற்படும் போது பயாலஜி துறையிலே அவர்கள் சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சூரியன் செவ்வாய் கேது இது மூன்றுமே வந்து மருத்துவ கிரகம் என்று சொல்வார்கள். இந்த கிரகங்கள் வலுவாக இருந்தால் மருத்துவத்துறையிலே சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தா வைத்தியத்திலும், சூரியன் வந்து அலோபதி வைத்தியத்திலும், செவ்வாய் வந்து ஹோமியோபதி வைத்தியத்திலும், இப்படி வைத்தியங்களில் பாகுபாடு பண்ணா கூட இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்க பொறுத்தான் அவருடைய கல்வி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து கல்வியை பொறுத்தவரையில் இந்தந்த கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கணும், தசாபுத்தி நடக்கலாம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் வலுவாக இருந்தால் தான் மேத்தமெட்டிக்ஸ், அவங்க சிஏ எழுதணும்னு சொன்னால் புதன் வலுவாக இருக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரி ஒரு கிரகங்களுடைய காம்பினேஷன் தான் உயர் கல்விகளுக்கு வந்து வித்திடுகிறது, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது.